பூவரசு என்னடா இஞ்சால பக்கம்?
கண்ணம்மாக்கா கொஞ்ச நாளாக காண இல்லை, தான் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியுமென்று கேட்டு கொண்டு வந்தேன்.
அட இது தெரியாதாடா உனக்கு? அவளோட படம் நடிக்கிறாள் ராஜா தியேட்டர்லடா. அவள்கிட்ட படம் இல்லை வெளியிட போகிறாங்க.
எப்போ
அட இருபத்தி நாலாம் தேதிடா, சனிக்கிழமையாடா. வாவன் போய் பார்ப்போம்.
போகலாம் தான் டிக்கெட் காசு நீ அங்கே?
நீ ஒரு லூசனடா. அவள் எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டான்னு உனக்கு தெரியுமாடா அவளோட படம்? ஆ பாவனடா, சும்மா தானடா திரியிற. அவருக்கு போய் பார்த்துட்டோம். டிக்கெட்டுன்ற ஒரு நாளே கடையில் போய் இவ்வளோ கள்ள தின்னு சாப்பிட்ற. உனக்கு டிக்கெட் எடுக்க காசு இல்லையா? அவளுக்கு ஃபோன் பண்ணா இப்போ ஒரு அவளுங்க டிக்கெட் போடுவாள், போய் பார்த்துட்டுறோம். ஆ சரியா?
ஓ டிக்கெட் சரி, போகிறதுக்கு என்ன கயஸ் கேஸ் எதுவும் புக் பண்ணுவாவோ இல்லாட்டி
ஐயோ கடவுளே, உனக்கடா பார்க்குறதே படம் மோசியில், அது உனக்கு கயஸ் வர வேணுமாடா? ஆ பாப்பம், அவள் படம் ரிலீஸ் ஆனாதானே அவள் எங்களுக்கு செய்யாம விடுவாளா? அவள் எல்லா அவளுங்கும் செய்வாள். வேற என்ன எதிர்பார்க்குற அவள்கிட்ட இருந்து?
சாப்பாடு அதுகள்?
நினைச்சேன் நீ எங்கே போனாலும் இந்த கொட்டுறதை மறக்க மாட்டேன்டு. அதுக்கும் ஒழுங்கு செய்வாளடா. அதை கண்டு கணக்காக கொட்டாத, அளவாக கொட்டிக்கவன்.
ஓ
எல்லாமே இலவசமாக தாராளுன்னா நீ தொட்டா தொண்ணூறுக்கும் அவளே எதிர்பார்க்காத. நீயும் காசு கொண்டு வா என்ன, நானும் கொண்டு வரேன்.
ஓ
மறந்துடாத, சனிக்கிழமை அஞ்சு மணிக்கு இருபத்தி நாலாம் தேதி கட்டாயம் நிற்கணும். அப்புறம் நீ அங்கங்கே யாரையும் கண்டுட்டு ஓடுற இல்லை, சரியோ? கண்டிப்பாக போவோம், சரியா?
ஓ விடியவா பின்னருமா அஞ்சு மணிக்கு?
அடே பின்னேரம் அஞ்சு மணிக்கடா. நீ என்னடா இப்பயே இப்படி நிற்கிற, விடிய அப்படின்னா பின்னேரமான உண்டு. அஞ்சு மணிக்கு போகணும், வா எல்லாரையும் கூட்டிக்கொண்டு, சரியா?
ஓ
அவளோட படம் ஃபேமஸ் ஆயிட்டுது, விடக்கூடாது. நாங்கள் தான் முன் சீட்லேருந்து விசில் அடிக்கணும், சரியா?
விசில் அடிக்குமோ?
மறந்துடாத. அப்புறம் இப்படி இப்படி ஆட்டிட்டு போத, உன்னை நம்பி தாண்டா இருக்கிறேன்னு வா. என்ன பம்பளா போயிட்டு பாடா, சும்மா தாண்டா சுற்றி திரியிற.
ஓ ஓ ஓ
கிளிநொச்சிக்கும் வேற ஓட போகிறாங்க படம், தியேட்டருக்கு வரப்போகுது. நாங்கள் ஜஃப்னால பார்த்தாடா கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும்டா, சரியோ?
ஓ
போயிட்டு ரொம்ப நிறைய ஆட்கள் வருவீனமாடா. நாங்கள் முதல் ஆளாக போவோம், சரியோ?
ம்
நிறைய போய் ராயா தியேட்டரில் பார்த்துட்டு வருவோம், சரியா? மறந்துடாத.
ஓ
தரையில் உருண்டு திரிஞ்ச கண்ணம்மாவை நாங்கள் திரையில் பார்க்க போனோம். இருபத்தி நாலாம் தேதி அஞ்சு மணிக்கு தவறாமல் எல்லாரையும் கூட்டின்னு வா, சரியோ?
ஓ
முழு பேரும் வாங்கோ. இந்த படத்தை பார்க்குறார்கள் முழு பேரும் திரண்டு வாங்கோ. டேய் டேய் இல்லடா, நான் சொன்ன சொன்னாங்க.
ஆ ஆ எல்லாரும் அஞ்சு மணிக்கு ராயா தேட்டருக்கு வாங்க, கண்ணம்மா காடை படம் பார்ப்போம்.